சிங்கம்புணரி ஒன்றியத்தைச் சேர்ந்த மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை.
மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா?
தற்சமயம் களமிறக்கப்பட்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை மதுரை மாவட்டம் என்றாலே, வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக, மணப்பட்டியை சேர்ந்த மாடுபிடி வீரர் பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படி முடித்து பரிசு தொகை வென்றே தருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற மேலூர் அருகாமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, கடுமையான போராட்டத்திலே அப்படி வரிசையா வச்சிருக்க போய் எனக்கு கொடுக்காதீங்க. மிஸ் ஆயிராம வச்சிருங்க, அப்படியே வச்சிருங்க. பரிசு தொகை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டினா இதுல போட்டி எங்க பாத்துருவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக லேடிஸ் பின்னாடி நிக்கிற ஆண்கள் அந்த தள்ளாதீங்க தம்பி. சொல்ற காதுல கேட்கலையா? கொஞ்சம் ஒத்துழைப்பு விடுங்க. ரசிக பெருமக்களுக்கு அன்பான வேண்டுகோள். லேடிஸ் பின்னாடி நிக்கிற ஆண்கள் அந்த தட்டியை தள்ளாதீங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்றிருக்கின்ற மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் மேலூர் அருகாமையுள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்.
இந்த வடமாட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகின்ற மதுரை மாவட்ட பிஜேபி தலைவர், கிழக்கு மாவட்ட தலைவர் திரு ஏ பி ராஜசிம்மன் அவர்களையும், ஒன்றிய தலைவர் திரு பாண்டி அவர்களையும், திரு பி தர்மலிங்கம், கதிரவன், கார்த்தி, விமல், அனுஜ் அவர்களையும் விழா கமிட்டி சார்பாக வருகை கூட வருகின்றார். இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மணப்பட்டி சோமசுந்தரன் சார்பாக 501, சின்னத்தாத்தாம்பட்டி மீனாவர் கணேசன் சார்பாக 501, சாணிப்பட்டி தேவேந்திர ஆட்டியார் சார்பாக 201, மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மாண்புமிகு பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக, அத்தப்பட்டி குமார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி மரக்கடை முத்தியா வெளிவரட்டு ஆட்டநாயகன் சிவலைக்காலை சார்பாக 501, கீழத்தாத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம்.
இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற உயர்திரு ஏ ராசசிம்மன் மதுரை மாவட்டத்தினுடைய தலைவர் பாரதிய ஜனதா கட்சி அவர்களையும், ஒன்றிய தலைவர் பாண்டி அவர்களையும், திரு பி வி தர்மலிங்கம் அவர்களையும், திரு கதிரவன் அவர்களையும், திரு கார்த்திக் அவர்களையும், திரு விமல் அவர்களையும் அவர்கள் வரவேற்பு சிறப்பித்த அத்தனை நல்லவர்களுக்கும் தொழிலதிபர் மாம்பட்டை சேர்ந்த சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறார். அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த திரு ராஜசிம்மன் அவர்களுக்கு மாம்பட்டை சேர்ந்த சிவா அவர்கள் கொண்டாடப்பட்டு வருகிறார். பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்புகளை ஏற்று சிறப்பித்த வேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் செல்லப்பிள்ளை ஆர் சாமி அவரது புதல்வர் அவர்களையும் அவர்களுடன் விரைந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களையும் வருக வருகின்ற போல் அழைக்கின்றார். மேலூர் தொகுதியினுடைய சட்டமன்றத்தினுடைய முன்னாள் உறுப்பினர் உயர்திரு சாமி அவரது புதல்வர் சாமி அவர்களையும் அவர்களுடன் வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அத்தனை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய பொறுப்பாளர்களையும் வருக வருக என்று அழைக்கப்படுகிறார்.
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை சார்பாக கிழக்கு மாவட்ட தலைவர் ஏ பி ராஜசிம்மன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்கக்கூடிய பரிசு தொகை வெல்வதற்கு சிறப்பான காலையா சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா. சந்திரப்பட்டி சிவகுமார் சார்பாக 501, மணப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்தவனவன விழா கமிட்டி வழங்கும் பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல 5001 பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் மருதுப்பேட்டை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்தனவா? மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் மதுரை மாவட்டத்திற்கு சென்றடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் கீழத்தத்தாம்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மணப்பட்டி விளையாட்டு ஆடுநாயகன் மான் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கோயிலுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் சிங்கமனார் ஒன்றியம் மருதுப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை இந்த மாபெரும் வடமாடு திருவிழாவிற்கு அழைப்பு வைத்து சிறப்பித்த மேலூர் தொகுதியினுடைய முன்னாள் சட்டமன்றத்தினுடைய உறுப்பினர் மேலூர் சட்டமன்ற செல்லப்பிள்ளை சாமி அவரது புதல்வர் ஆசிரியர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக பொன்னாடை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் அவர்களோடு இணைந்து சிறப்பித்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழக செயலாளர் திரு சோமசி அவர்களுக்கு பொன்னாடை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. மேலும் அவர்களோடு இணைந்து சிறப்பித்த அத்தனை நல்ல இளைஞர்களுக்கு கிராமத்தின் சார்பாக இளைஞர்கள் சார்பாக பொன்னாடை பெற்றுக் கொடுக்கப்படுகிறது. எங்க பார்த்துவா பரிசுத்தை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பார்த்துவா சிங்கமனார் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளையும் வெல்வதற்கு சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க மாடுபிடி வீரர்களா?
தம்பி இந்த முன்னாடி நிற்கிறார், பின்னாடி வாங்க, இல்லாட்டி உட்காருங்க. தம்பி உங்களுக்கு முன்னாடி நிற்கிறாரு. அப்ப ஒண்ணு இங்கிட்டு பின்னாடி வாங்க, இல்லாட்டி உட்காருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க. அண்ணே இங்க வந்துருங்க தம்பி, எல்லாரும் இங்க வந்துருங்க. கீழே என்ன நடக்குதுன்னு தெரியாது, எல்லாரும் உட்காருங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தம்பி இந்த முன்னாடி நிற்கிறாங்க யாரு தம்பி? பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் அருகாமையில் திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு
நம்ம சப்ஜெக்ட் எல்லாரும் தெரியாத ஒரு ஆள் எந்திரிச்சு போங்க.
தம்பி சப்சிடி உட்கார்ந்து இருக்கும். சப்சிடி இறங்குனீங்கன்னா கையை தூக்கிட்டு இறங்கிங்க. காயம் இல்லை, பாத்துக்கோங்க.
பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சேத்தம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டையை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் சிறப்பான முறையிலே சிங்காரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கமனார் ஒன்றியம் மருதிப்பட்டி சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படியும் பிடித்து நாங்களும் மதுரை மாவட்டத்திற்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு பெயரை தட்டி சென்று கொண்டிருக்கின்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை, இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டையை சேர்ந்த எஸ் சுந்தர அவரது காலை. அந்த காலை அடக்குவதற்கு செருப்பட்டி குன்னத்தூர் இளைஞர்கள் தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அழைக்கப்படுகிறார்கள். இதற்கு அடுத்தபடியாக களங்கான காத்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாக்கோட்டை எஸ் சுந்தர அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு திண்டுக்கல் குன்னத்தூர் ரெண்டுரா தாங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார். வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்துவிட்டன. மாடு களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டன என்று பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அழைப்பு நேரத்தில் வடமஞ்சு நிகழ்ச்சியில் சிறப்பு வருகின்ற எம்மனப்பட்டி தொழிலதிபர் ஆனந்த் திரு துர்கா கண்ணன் அவர்களை விழா கமிட்டி சார்பாக வருக அன்போடு வரவேற்கின்றார்.
மதுரை மாவட்டம் மேலூர் ஒன்றியம் சொல்லியாச்சு. சேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு புகழ் மணப்பேட்டை சேர்ந்த பன்னீராஜா மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக 5ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே என்ன சுணக்கமா தெரியுது.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக மானப்பட்டி சோமசுந்தரம் சார்பாக 501,
எல்லாரும் ஜோரா ஒரு விசில் அடிச்சு கைதட்டலாம். அமைதியா இருங்க.
சந்திரபதி சிவகுமார் சார்பாக 501,
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்க. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வெளியூர் ஆட்டநாயகன் மான் சார்பாக 301, சொக்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ராமன் சார்பாக 501, மணப்பட்டி மரக்கடை முத்தையா வெளியூர் ஆட்டநாயகன் செவன் சார்பாக 501, சின்னபாப்பட்டி மணியாடு கணேசன் சார்பாக 501, சாணிப்பட்டி தேவேந்திர ஆண்டியாவர் சார்பாக 201. மேலும் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக அட்டப்பட்டி குமார் அவர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தத்தாப்பட்டி பன்னீர்செல்வம் சார்பாக எடுத்து பிஜேபி கிழக்கு மாவட்ட தலைவர் ராஜசிம்மன் சார்பாக ஒன்றிய தலைவர் பாண்டியன் சார்பாக எடுத்துக்கொண்டு மாங்கலப்பட்டி சேது பெரியவரப்பன் சோழ பெரியவர்கள் குடும்பத்தார் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், கீழத்தத்தாம்பட்டி மூக்கன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், அரசன் பேக்கரி அழகப்பன் அரசன் மற்றும் முருகன் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், மணப்பட்டி முத்துப்பாண்டி சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள். விழா கமிட்டி வழங்கும் பரிசு ஒன்று இரண்டல்ல 5001 பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவுற்றன. வீரர்களே, மாடு களமிறக்கப்பட்டு 12 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்று பெருமை தெரிவித்துக் கொள்கிறோம். இதற்கு அடுத்தபடியாக மன்னார்கோட்டை எஸ் சி சுந்தரம் அவரது காலை. அந்த காலை எடுப்பதற்கு குன்னத்தூர் இளைஞர்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு அழைக்கிறார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மதுரை மாவட்டம் சேரும் சிறுவடி நாடு மேலூர் ஒன்றியம் வா தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக மணப்பட்டு பன்னீராட்ட மாடுபிடி வீரர்கள் சார்பாக மிக எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐந்தாம் ஆண்டு வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கொண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றிய மருதிப்பட்டியை சேர்ந்த சரவண மருதுகொம்பன் காலை. அந்த காலை எப்படியும் பிடித்து நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளை தட்டி சென்று சிறப்பு பரிசுகளை தட்டி சென்ற மேலூர் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் அருகாமையில் உள்ள திருவாதவூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசு பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. எங்க பாப்பா வீரர்கள் தயாராகிவிட்டார்கள், வீரர்கள் நெருங்கிவிட்டார்கள். எங்க பாப்பா சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மதுரை மாவட்டம் சேரும் சிறுவடி நாடு மேலூர் ஒன்றியம் வா தேத்தாம்பட்டி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மணப்பேட்டை சேர்ந்த பன்னிரண்டு மாடுபிடி குழு வீரர்கள் சார்பாக ஐந்தாம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு திருவிழாவிலே தற்சமயம் களம் கண்டுள்ள காலை சிவகங்கை மாவட்டம் சிங்கம். அப்ப தம்பி பின்னாடி அந்த
மேலும் இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக வெள்ளூர் நாடு இளையன்கோவில்பட்டி மாறன் சார்பாக 701 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். மேடையில சிறப்பு விருந்தினர்களுக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க தயவு செய்து. தயவுசெய்து எல்லாம் கீழே வந்துருங்க. சிறப்பு விருந்தினர் வரும்போது கொஞ்சம் உட்கார இடம் கொடுங்க தயவு செய்து. கூட்டம் பூரா கீழே ஸ்டேஜ் அவங்க போது பாத்துக்கோங்க. இருக்கிற கூட்டம் ஏறிக்கிட்டே இருக்கு.
தம்பி இந்த கொட்டையை தொங்காத தம்பி, தம்பி இந்த கிழக்கு பக்கத்துல தம்பி கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. எங்க பார்த்தோம்? உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்க. பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் வளர்ந்து வந்த தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் தம்பி சப்சிடி உட்கார்ந்து, தம்பி சப்சிடி உட்காந்துருங்க, சப்சிடி உட்காந்துருங்க. 5ஆம் நம்பர் பரிசு பெறுவதற்கு பல்வேறு வடமாடு நிகழ்ச்சி. முன்னாடி இருக்கிற அண்ணே பின்னாடி வாங்கண்ணே, அண்ணே இந்த முன்னாடி இருக்கிற பின்னாடி வாங்கண்ணே, அண்ணே பின்னாடி வாங்கண்ணே. கீழே வடமுலாம் தொட்ட தெரியாது, கொஞ்சம் பின்னாடி வாங்க. பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்களா. எங்க பார்த்தோம்? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி இதுல எங்க பார்த்தோம்? வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற மேல வராமையுள்ள திருவாரூரை சேர்ந்த திரௌபதி அம்மன் குழு வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே பரிசுத்தை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிங்கம்புணரி ஒன்றியத்தை சேர்ந்த மருதிப்பட்டியை சேர்ந்த சரவணன் அவரது கொம்பன் காளை. அந்த காலை எப்படி பிடித்த பரிசுத்தை பல்வேறு மாவட்டங்களில் நடந்து கொண்ட சிறப்பு பரிசுகளை பரிசு தொகைகளை பெற்று சென்றார் மருதிப்பட்டி சேர்ந்த கொம்பன் காளை கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றது. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். போட்டி கடைசி 3 நிமிடங்க, கடைசி 3 நிமிடங்க. பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? போட்டி எங்க
சொல்லுங்க.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை. கையை தூக்கிட்டு இறங்க. சொல்லும் போது டீம் ஒருத்தர் சொல்லிட்டு இறங்கப்பா, ரெண்டு பேரும் இறங்காதியா. மதுரை மாவட்டம் திருவாரூருக்கு பெருமை சேர்க்கிறவா? ஒரு ஆளுக்கு ஒரு ஆள். ரெண்டு பேரும் முத்தப்பட்டா ரெண்டு பேரும் காய்பட்டா கீழே இறங்கிக்கலாம், இறங்கிக்கலாம். பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். கடைசி இரண்டு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்ந்தவா? மதுரை மாவட்டம் சிறப்பு பரிசுக்கு கொடுக்காதீங்க. கடைசி நேரம். பரிசு பெறுவதற்கு காலையா காலையா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்தவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிங்கம்புணரி ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மருதிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரருக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன.
தம்பி சொல்லிக்கு வாழறங்க.
பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. திருவாதவூருக்கு பெருமை சேர்த்திடவா? வீரர்களே கடைசி ஒரு நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரு நிமிடம். காலையா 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 சிறப்பு மிக்க காலையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காலையா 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 காலையா? திருவாரூரை சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். திருவாரூரை சேர்ந்த வீரர்கள் வெற்றி பெற்றார்கள். தம்பி மத்தாள் வந்துருங்க. மிக சிறப்பாக விளையாடுங்க. காயப்பட்ட ஒரு ஆள் காயப்பட்ட ஒரு ஆள் இறங்கிக்கலாம். அது நாங்க பார்த்துக்கிட்டே இருக்கோம். அதெல்லாம் கிளியரா பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் கிளியரா பார்த்துக்கிட்டு இருக்கோம். யாரும் இல்லை.
மல்லாக்கோட்டை ஸ்ரீ சுந்தரவேல் காலை. மல்லாக்கோட்டை ஸ்ரீ சுந்தரவேல் காலை.